இன்று இருபத்தி எட்டு April two thousand fourteen. This is the seventh in the series of creative writing in contemporary Tamil, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களின் ஆசிய ஜோதி. It is wise to do a retrospective for absorbing the message from literary passages, particularly when divinity is perceived. I present a, a string of such gems from Asiya Jothi episodes already covered. இலக்கிய சோலைகளின் அழகை அனுபவிக்க திரும்பி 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 பார்க்க வேண்டும். தெய்வீக மணம் வீசும் இலக்கியங்களை மனனம் செய்வது சாலத்தகும். கவிமணி அவர்களின் ஆசிய ஜோதியிலிருந்து கோர்த்த ஒரு சொல் மாலை அது எனக்கு அளிக்கப்பட்ட வரமாக கருதுகிறேன். இதில் தவறுகள் ஏதும் இருப்பின் அது என்னை சார்ந்ததாகும். புத்தர் அவதாரம். வையகத்தில் உயிர்கள்மிக வாடக் கண்ட இறைவன் இன்னும் ஒருகால் மனித உடல் தாங்க மனத்து ஆசை கொண்டு சாக்கியர்தம் மன்னனுக்கு யானொரு மகனாய் சென்றார். விண்ணகம் விட்டு விரைந்து இறங்கி வரும் வீதியெல்லாம் ஒளி வீசி வந்து மண்ணகம் வாழ வலந்திருந்து தேவி மாயை வயிற்றில் புகுந்ததுவே. தெய்வ சன்னிதானம். அதனால் பட்ட மரங்கள் தளிர்த்தனவே, எங்கும் பாழ்கடல்கள் ஊறி பொங்கினவே, திட்டுத்திணர் மணற்காடும் சுடுகாடும் சில்லென்று பூத்து சிலிர்த்தனவே, இடைவெளியென்று எவ்வுலகமும் பாதாள மீறாக படர்ந்து சென்றது. அப்போ மக்கள் ஒரு மந்திர சொல் கேட்கிறார்கள். பிறந்திட இறந்தீர், இறந்திட பிறந்தீர், எழுமின் எழுமின், யாவரும் எழுமின், உத்திஷ்ட ஜாகிரத, புத்தபெருமான் புவியில் உதித்தனன், அவனை வணங்குமின், அவன் வழி பற்றுமின், அவன் உரை கேண்மின், அழிமனம் ஒழிமின், நலமுறுமெனவே நம்பி நாடுமின், உள்ளம் தெளியின், உறுதி கொண்மின், உய்யும் வழியாது உண்மையும் இதாம் என்னும் மொழிகள் எவ்விடத்தும் எவ்வவிடத்தும் மந்திர மொழிகளாய் வந்தழ கேட்டனர். அசரீரி என்ற சொல் சரீரம் இல்லாது வந்து காதில் விழும் ஒலி. அந்த ஒலியில் ஒரு செய்தி. அந்த செய்தி தான் இந்த மந்திர மொழிகள். புத்த மதத்தின் தத்துவ சாரமே இதில் இருப்பதால், புத்த மதத்தின் பிராரம்பமே இதில் இருப்பதால் மறுபடியும் ஒரு முறை அதை காண்போம். அந்த இறைவன் இறங்கி வந்து அவங்க கருவில் புகுந்த உடனே அசரீரி சொல்கிறதான், ஓ மக்களே, புனரபி ஜனனம் புனரபி மரணம், நீங்கள் பிறந்ததுருமோ இறந்து போகத்தான், இறந்தாலும் பிறகு பிறந்து விடுவீர்கள், புனரபி ஜனனம். புத்த மதம் மறுபிறப்பில் மிகவும் நம்புகிறது. எழுமின் எழுமின், எவேக் எவேக், யாவரும் எழுமின். எதுக்குப்பா நீங்களாம் எழுந்திருக்கணும்? புத்தன் பெருமாள் புவியில் உதித்தனன், அப்பா வந்துட்டான், அவனை வணங்குமின். அவன் அசிதமுனி வந்து வணங்கத்தானே வந்தார். அவன் வழி பற்றுமின், அவன் உரை கேண்மின், அழிமனம் ஒழிமின். எல்லா கெட்ட தாட்டும் போட்டும். All evil thoughts go away, fade away. நலமுறையனவே நம்பி நாடுமீன், உள்ளம் தெளியின், உறுதி கொண்மீன். உள்ளம் வந்து தெளிவாகவும் இருக்கும், கலக்கமாகவும் இருக்கும். தெளிவாக இருக்கும்போது கலக்கமாக வரும், கலக்கமாக இருக்கும்போது அதிலையும் ஒரு தெளிவு பிறக்கும். மின்னல் கீற்றுகள் வரலாம். மனம் என்பது ஒரு அதுவே ஒரு தெய்வ படைப்பு தான். ஏன்னா நீங்கள் மனதை தொட்டு பார்க்க முடியுமா? ஆனால் மனம் இல்லாமல் வாழ முடியுமா? மனம்தான் உடலை ஆட்டுகிறது.
அதனால் அந்த உள்ளம், அந்த மனத்தை தெளி தெளி தெளிவாக வச்சுக்கோங்க. உறுதி கொண்மேன். இந்த உறுதி இல்லைன்னா நமக்கு வந்து இந்த ஐந்து இந்திரியங்களும் பஞ்சேந்திரியங்களும் நம்மளை வந்து ஆட்டி படைத்து விடுகின்றன. உறுதி கொண்மேன் உய் உய்யும் வழி இது. We have come to tell you the path. உண்மையும் இதாம் என்னும் மொழிகள் எவ்விடத்து எங்கே பார்த்தாலும் போனால் இந்த அசரீரி கேட்டுன்னு இருக்கு. மந்திர மொழிகள் வந்தழ கேட்டனர். உடனே என்னாச்சு? தேவி நோவு நொம்பலம் நோக்காடு இன்றி. ஆஹா, அந்த பிரசவ வலின்னு பிரசவ வேதனை அப்படின்லாம் சொல்லுவாள். நிச்சயமாக பெண்களுக்கு பிரசவ சமயத்தில் மிகுந்த வலி எடுக்கும். நோவு நொம்பலம் நோக்காடு இன்றி ஒரு மகவனை பெற்று மகிழ்ச்சியுற்றனர். அவதாரமாயிடுத்து. மகவின் அழகிய வடிவில் அமைந்த எண்ணான் கரிய இலக்கணம் கண்டு, ஓஹோ, குழந்தைய பார்த்தாக்க இது தெய்வீக மகவு என்று செப்பினர் தெரிந்தோர். சோபனம் அறிந்து. சோபனம் வந்து ரொம்ப அழகான வார்த்தை. சோபனம்ங்கிறதுனால வந்து எல்லாமே அழகு, கவின்கலை, ஏஸ்தட்டிக்ஸ், மங்களம் எல்லாமே சோபனம். அது வந்து சுத்தோதனனும் தாயை மகவடு தண்டிகை ஏற்றி அரண்மனை உய்த்ததை ஆணையிட்டான். அழகாக தோட்டத்தில் போய் நந்தவனத்தில் போய் இதை குழந்தைய பெற்றுட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு பல்லாக்கு அனுப்புகிறான் ராஜா. கொண்டு வாங்கோ, எல்லாத்தையும் பெரியவாள்கிட்ட காமிட்டு ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லிட்டு. அவன் என்ன கண்டான்? அவன் சாதாரண மனிதன், அரசன். உம்பரும் அன்று மனிதராய் மாறி உலாவி கழித்து நின்றார். சுத்தீவிர ஒரே கூட்டம், எல்லா தேவதைகளும் வந்தாச்சு. இந்திரன், குபேரன், வருணன், மகாவிஷ்ணு, சிவ எல்லாரும் வந்து நிற்கிறார். ஆனால் மனிதர்கள் கண்ணில் தென்படவில்லை. என்றும் மகாவிஷ்ணுவே வந்து இந்த இறைவனே வந்து இங்கே அவதாரம் எடுத்தால் தேவர்கள் வந்து தொழ வேண்டாமா? அவன் புவி வாழ இறைவனும் வந்து இங்கு அவதரித்தான் என்று. உம்பரும் அன்று மனிதராய் மாறி, உம்பர் என்றார் தேவர்கள், உலாவி கழித்து நின்றார் என்றும் அம் புவி வாழ இறைவனும் வந்து இங்கு அவதரித்தான். எனவே நீங்கள் நம்பினா நம்புங்கோ, இல்லாட்டா வேண்டாம். எனக்கு வந்து இந்த மணிமாலையை கோர்க்கும்போது மற்றவர்கள் எப்படி படிக்கிறார்கள் என்பது தெரியாது. என் மனம் வெள்ளப்பாக உருகியது. பிறகு இன்னும் சொல்ல எவ்வளவோ இருக்கிறது. புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. நன்றி, வணக்கம்.